ஏண்டா ஒரு மொட்டை காடா இருக்குதுடா இங்க.
ம். இங்க தாங்க பக்கத்துல வாங்கி வச்சுக்கிறேன் வாக்கா.
நீ நித்துற வண்டி எங்கே நித்துற? எங்க இடம் என்னன்னே தெரியலையேடா இங்க.
தோ தாங்க பக்கத்துல.
வா போய் பார்க்கலாம். எங்கடா பக்கத்துலனா எங்கடா?
தோப்ப இருக்கா இந்த இடம் தாங்க.
கல்லு கில்லு எதுவுமே போடல, அப்புறம் எப்படி அது? இரு ஓடாத. எனக்கு தெரியாம வீட்டுல இருந்து 2 லட்ச ரூபாய் எடுத்துட்டு வந்து இங்க வாங்கினிய, டெவலப் ஆகாதுன்னு சொன்ன கேட்டியா? இங்க பாரு, ஏரி வேற ரொம்ப வருது இந்த பக்கம். மழைக்கு என்ன ஆக போகுதுனே தெரியல. ஏன்டா இப்படி பண்ற?
ஏக்கா வாயை வச்சுக்கின்னு கம்முன்னு வாக்கா. ஃபர்ஸ்ட் இடத்த பாரு, இடத்த பார்த்தோன்னா உனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப புடிச்சிரும். ஒரு உடம்பு இல்லைன்னா கூட ஓட முடியாது போலுது. ஹாஸ்பிட்டலுக்கு 7 வண்டி தூரம் ஓடணும்.
ஏக்கா டெவலப்மெண்ட் ஆகாது ஆகாதுன்னு சொன்னியா, பாத்தியா பக்கத்துல அஜித் வாங்கி காம்பவுண்ட் போட்டுக்கிறாரு பாத்தியா இல்லையா இடத்த?
ஏண்டா அல்டிமேட் ஸ்டார் அஜிதா வாங்கி வச்சிருக்காரு. என்னடா இவ்வளவு பெரிய காம்பவுண்ட போட்டு வெறும் கக்கூச மட்டும் கட்டி வச்சிருக்காரு?
தல அஜித் கேட்டதுக்கா, என் கூட வேலை செய்யறான்ல அஜித், அவன்னு சொன்னேன்.
அந்த உருப்படாதவன சொன்னியா? நானாவோ தல அஜித் தான் நினைச்சேன்.
அவன் உருப்படாதவனா, உருப்படாதவன் தான் இவ்வளோ பெரிய இடத்த வாங்கி வச்சுக்கிறான் பார்த்தல.
டேய், ஒரு கார் இருக்குதா, ஒரு பஸ் இருக்குதா, ஒரு பைக் இருக்குதா, ஒருத்தர் சைக்கிள்னா போறானா பாத்தியா?
ஏக்கா இன்னும் 5 வருஷம்தான் டெவலப்மெண்ட் பயங்கரமாயிடும்.
சரி, அந்த 5 வருஷத்துக்குள்ள எனக்கு உடம்பு முடியாம பட்டேன்னா யார் தூக்கின்னு போவா?
நான் தான் தூக்கின்னு போனேன், வேற யார் தூக்குவாங்க?
சரியா சொன்ன, நீ மட்டும் தான் தூக்கணும் என்ன. ஏன்னா 4 பேர் தூக்கி போறதுக்கு வருவாங்கன்னு சொல்லுவாங்களே, அவங்க கூட வரமாட்டாங்க இந்த காட்டுல. நீ ஏன் இந்த பள்ளத்துல குழி தோண்டி என்னை புதைக்க வேண்டியதுதான்.
ஏக்கா உன் வாயில நல்ல வார்த்தையே வராதா? ஊட கட்டலான்னு பார்த்தா நீ இதுக்குள்ள சாவறதை பத்தி பேசுங்கிற.
பின்ன என்னடா, ஒரு காக்கா ஒரு குருவி எதனா ஒரு சவுண்டு கேக்குதா, கொஞ்ச நேரத்துல பேயே வந்துடும் போலுது. அந்த மாதிரி இருக்குதுடா, பயமா இருக்குது இந்த.
ஆமாக்கா சவுண்டு வருதுக்கா.
டேய் பாத்தியா எப்படி ஒரு மாதிரி இருட்டு சூழ்ந்து வருது, காத்தடிக்குதுடா, பயமா இருக்குடா எனக்கு இங்க இருக்கிறதுக்கே.
ஏன்க்கா நீயும் பயந்துங்கன்னு என்னையும் பயன்படுத்துற? அதோ பாரு என் ஃப்ரெண்டு வீடை கட்டு தனியா அந்த வீட்டுல இருக்கிறான் தெரியுமா?
சரிடா சரி இருக்கலாம். கல்லு எங்கடா இங்க? காணி கல் போடுவாங்களா அளந்து, அந்த கல்லே காணுமேடா. கிரிக்கெட் மைதானம் மாதிரி இருக்குது.
ஒருத்தன் வாங்கி ஒரு வருஷத்துலயே இடத்த காணோன்னு தேடினுக்கிறான். நம்மளுக்கு கல்லு தானே காணோம், இடம் இருக்குதுல்ல, கல்லு போட்டுக்கலாம் விடு.
ஆமாடா, நீ சொல்ற மாதிரி இடமே பல பேருக்கு காணாம போயிக்குது. சரி வா, உள்ள போய் பார்க்கலாம் கல் இருக்குதான்னு. வா. ஏண்டா சரி, நானும் மாமாவை தங்கத்துக்கு எப்படா வீடு கட்டி தருவ?
என்னது எனக்கு கல்யாணம் பண்ணி நானும் என் பொண்டாட்டி வீடு கட்டின்னு இருக்கலான்னு பார்த்தா உனக்கு மாமாவுக்கு வீடு கட்டி தரணுமா?
ஏண்டா நான் தூங்கும் போது என் வீட்டு பீரோல இருந்து 2 லட்ச ரூபாய் எடுத்துட்டு வந்து இடம் வாங்கிட்டு இப்ப எனக்கே இல்லைன்னு சொல்லுவியா? ஆனா தம்பின்ற நன்றியை காமிச்சிட்டடா நீ.
தான் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு நகை நட்டுலாம் போட்டு அமிச்சாச்சுல்ல, உனக்கு ஏற்ற சீரெல்லாம் எல்லாம் வந்து தானே இருக்குது. அப்புறம் நேத்துக்கு இடத்த கேட்குறா? இடம் என் பேர்ல வாங்கிக்கிறேன், நான் இடம்லாம் கொடுக்க முடியாது.
ஓ, இவ்வளவு திமிரா பேசுறியா? சரிடா, முதல்ல கல் எங்கன்னு காமி, அப்புறம் வீடு கட்டுறதை பத்தி பாத்துக்கலாம்.
வா காமிக்கிறேன்.
தம்பி, நான் படித்தேன் காஞ்சியிலே நேற்று, அதை நான் உனக்கு சொல்லட்டுமா இன்று? சரியா?
இப்படியே பாடிந்தா நம்ம பொழைக்கிற பொழைப்பு என்ன? ஒண்ணுமே புரியல. மானம் வர இட்டிச்சு, எங்கேயுமே ஆட்டையை போடல. ஆட்டையை போடாத போனா ஒரு புடி சோறு கூட போட மாட்டா.
இந்த மனுஷன் எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியலையே. சாப்பாட்டுக்கு என்ன பண்றது? மணி 5 ஆச்சு, ஆளே காணுமே. இதோ உக்காந்துங்கிறேன் வாயா. யோ, நான் எங்க வந்து உக்காந்துங்கிற? சாப்பாட்டுக்கு அரிசி இல்லை, போயிட்டு போச்சு. என்னத்துக்கு சாப்பாடு செய்யுது?
உன் இம்சை தாங்க முடியாது தான் இப்படி வந்து உட்காந்துக்கிறான். அரிசி இல்லை மிளகா இல்லைன்னா வரும், வராத போவாது. இன்னைக்கு எப்படியாவது கிடைக்கும் வேட்டை.
உக்காந்தத்துலயே உக்காந்தா வருமா? ஏன்னா 4 இடம் போய் தேடி பார்த்தா தான் வரும். உக்காந்துலயே இரு.
ஏய், வீட்டை உட்காந்தாதான் உங்க கண்ணு பொறுக்காத இங்கே வந்து உட்காந்தா, இங்கேயும் வந்து உட்காந்து லப்ப லப்ப லப்பான்னு கத்துறிய. நான் எங்கன்னா போறேன்டி, போய் எதுனா ஒரு வேட்டையா போட்டுக்கினே நான் வரேன்டி.
யோ, உன் திருட்டு முடிஞ்சு பார்த்தா என்ன கண்டுபிடிச்சிடுவாங்க. நானும் வரேன் இரு. இன்னும் எம்மா தலையா நடக்குது, கால்லாம் வலிக்குதே.
ஏய், திருடுனா சும்மாவா? நடக்கணும், உக்காரணும், யார் வராங்கன்னு பார்க்கணும். அதாண்டி திருடு. சும்மாவே கை கால் நோவுதுன்னா அப்படித்தான் நோவான். போனா தான் எதனா கிடைக்கும். வா போலாம்.
யோ, அது பெரிய ஒரு பைக்கு தன்னும் தனியா நின்று கிடக்குது, யாரும் இல்லை தானாமத்தா.
அங்கேயும் ஆண்டியா அதோ நின்னுங்குதியா.
ஆயா
போனா எப்படியாவது ஆட்டையை போட்டுடலாம் வா.
ஆஜாப்பட்டுல வாயா.
டேய் தம்பி, வேலைக்கு மணி ஆகுதுடா, பஸ் ஸ்டாண்ட் வரலாம் கொஞ்சம் இட்டுன்னு போய் விட்டு வந்துடா.
அக்கா, நான் ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்கேன், நான் வரல போக்கா.
டேய் டேய் தம்பி வாடா, இன்னைக்கு ஒரே ஒரு நாள் மட்டும்டா, வாடா இட்டுன்னு போய் விட்டு வந்துடா. பஸ் ஸ்டாண்ட் வரலாம் தான் சாக்லேட் வாங்கி தரேன்டா அக்கா, வாடா தம்பியே.
என்னது சாக்லேட் வாங்கி தரியா? பைசா வாங்கி தரியா? கூட்டு போறேன்.
வாடா, நீ என்ன சாக்லேட் கேக்குறியோ வாங்கி தரேன்டா, வாடா கொஞ்சம் இட்டுன்னு போய் அக்கா விட்டா போதும்டா.
அப்பனா போலாம் வா, கூட்டு போறேன் வா.
வாடா.
அப்படியே வா, பார்த்து வா, காலில் ஒடிச்சிக்க போகுது. ஏக்கா, இடம் கம்மியாக கிடைக்குது, இங்கே வாங்கி கட்டியாக்கா நியாயமாக்கா?
என்னடா பண்றது, உன் மாமனுக்கு இங்க வேலை கிடைச்சிச்சு, அதனால இங்க இட்டுன்னு வந்து வாங்கி வாங்கி போட்டாரு. என்ன பண்றது?
என்னோட மனசாட்சிக்குதா? இவ்வளோ தூரம் நந்தே கூட்டும் போறிய பாதுகாப்புக்கு. மாசம் மாசம் சம்பளம் வரல, ஒரு இஎம்ஐல பைக் வாங்கலாமே.
நான் என்னடா பண்றது, நான் வாங்குற சம்பளம் எனக்கே பத்த மாட்டேங்குது, பத்தாதுக்கு உனக்கு வேற நான் வடிச்சு கொட்டுறேன், இதுல வேற நான் உனக்கு பைக் வேற வாங்கி தரவா?
மாசம் மாசம் இதையே சொல்லு, என் தாக்க அறக்காத, வா போலாம்.
அது பாரு, அந்த பைக் யாருமே ஆள் இல்லை, ஆனா தாக்குதே. வாயா, நம்ம ஆஜாப்பட்டலாம்.
அண்ணாமத்தா தாங்குது. இரு டேய், சுத்திலாம் பார்த்தாலும் என்ன இந்த வம்பான கையாக்குதா?
யாரு காணையா?
உசு விடுவாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போட்டு, அதை ஞாபகம் பண்ணிக்கோ. ஏய் பாரு பாரு, எவனா செடி மாதிரி பார்க்கறானா பாரு, எவனா பாத்ரூம் குத்துன்னு போயிருக்க போறான்.
யாரும் காணையோ.
ஓடியாருவான், ஓடியாவது பிடிச்சி பீஞ்சி எடுத்துருவான் உடம்ப.
தள்ளியா தள்ளியா தள்ளியா.
புது வண்டி ஆகுது, நேரா கைலாங்காட்டிக்கு போயிட்டா ஆன வரைக்கும் தள்ளிட்டு ஓடணும். அவன் வரத்துக்குள்ள நம்ம அப்போல ஓடி பண்ணோம்.
ஆமா ஆமாயா, எவன பேனுக்கு நின்று ஏந்து ஓடி வந்துட்டு போறாயா.
ஆமா, அதுக்கு தான் தள்ளி போய்க்கிறேன். போ, வேகமா போறேன். என்ன
எம்மா வந்துடும் நந்தே வருது தோருக்கா, நந்து நந்தியா முட்டிக்கிற எலும்புலாம் வலிக்குதுக்கா. இப்படி போனா எந்த பொண்ணு காலம் பண்ணிக்கா?
முதல்ல உனக்கு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்டா, முத அந்த வேலையை செய்யறேன் நான்.
யோ, அது 2 பேர் வராங்க பாரியா, அவங்கள கேளியா, காயலாங்கடை எங்குதுன்னு.
ஏம்பா கொஞ்சம் நில்லுங்கப்பா, காயலாங்கடை எங்குதா?
காயலங்கடியா இன்னும் 3 கிலோமீட்டர் போகணும் பெரியவரே.
என்ன இன்னும் 3 கிலோமீட்டர் தள்ளி போகணும்னு சொல்றாங்க அந்த பொம்பளை.
புது வண்டி தானே, ஏன் தள்ளின்னு போற?
என்னப்பா பண்றது, வயசாகி போச்சு, ஸ்டேரிங் பிடிச்சி ஓட்டினா தட்டன்னு ஓதுது உடம்பு. அதனால எதுவுமே வித்துட்டேன், அதில் கையில் வாங்கினா உட்காந்து சாப்பிடலாம் தான்.
பெரியவர் இந்த பைக் வித்துற போறியா? ஏக்கா நம்ம கிட்ட தான் பைக் இல்ல, இந்த பைக் வாங்கிக்கா, நம்மளுக்கு யூஸ் ஆகும்.
சரி இருடா, அவசரப்படாத, என்ன விலைன்னு கேட்கலாம் போயிட்டு.
நீங்க பேசிக்கினே இருக்குமா, காயிலாங்கடை எம்மா அளவுக்கு அதை சொல்லுங்க, நான் போறேன்.
பெரியவரா அந்த பைக் நாங்களே வாங்கிக்கிறோம், எவ்வளவு ரேட்டு?
அம்மா 10,000 ரூபாய் வந்தா குத்துரும் நாங்க.
என்னடா 10,000 ரூபான்றாங்க, புது வண்டியா? என்ன திருட்டு வண்டியா இருக்க போதுடா?
புது வண்டிக்கா, அவங்கள திருண்ண மாதிரியா இருக்குது. நல்லவங்கக்கா, பெரியவங்கக்கா, ஏங்க அவங்க மேல சந்தேகப்படுற?
ஏமா என்ன உங்களுக்கு ஓடுமா வேணாவா? நாங்கள் போறோமா.
இரு பெருசு பெருசு இரு பெருசு இரு பெருசா.
10,000 ரூபாய் இல்லைம்மா, இப்பதான் 5,000 ரூபாய் தான் இருக்குது. வேணா அதை வாங்கிக்கோ. காயிலங்கடைக்கு போனா 2,000 ரூபாய் தான் வரும்.
1.5 லட்ச ரூபா வண்டி என்னால் ஓட்ட முடியல, அதுக்கு தான் பேசிக்கின்னு தான் நான் இவளை ஏற்றி போக முடியல. இவ வார என்னை ஏற்றி போல ஏற்றி போகலான்றா. அதனால தான் வித்துட்டு வந்துடுவோம். போனால் ஒரு 50,000 ரூபாய் கிடைக்கும், இனிமே 5,000 ரூபாய்க்கு கிடைக்கும்ன்றா.
5,000 ரூபாய் கிடைச்சா லாபம். இன்னும் எவனா வந்துட்டு போறாங்க, அப்புறம் பிடிச்சி குமுறு போறாங்க.
அப்படியே சொல்கிறா. சரி வித்துடலாம்.
என்ன பெரியவர் ஏதோ பேசினுங்கிறீங்க, தரீங்களா இல்லையா?
சரிப்பா, உங்களாண்ட கொடுத்துடலான்னு தான் கணக்கு பண்ணி நாங்கள் பேசியிருந்தோம். சரி 5,000 ரூபாய் கொடுங்க.
இந்தாங்க ஐயா 5,000 ரூபாய்.
ஆ ஓகே.
பெரிய சாவி எங்க இருக்குதா?
அதான் இருக்குது பாரு, புது வண்டியாக உஷாராக ஓட்ட நல்லா பழைக்கும், நல்லா உன்னை காப்பாற்றும். வாடி போகலாம்.
ஏக்கா ஃபர்ஸ்ட் பைக் வாங்கிக்கிறோம், அங்க ஒரு கோயிலுக்கு தள்ளின்னு போய் பூஜை போட்டது இல்லாமா?
திருப்புடா வண்டிய. ம் சரிடா.
சம்பாதிக்கல உக்காந்துங்கிறே உக்காந்துங்கிறேன் பாத்தியா, 5,000 சம்பாதிச்சாச்சு. வாடி போவோம்.
மொத இந்த வண்டியில எனக்கு வரப்போற பொண்டாட்டி தான் உட்கார வைப்பேன், உன்னை உட்கார வைக்க மாட்டேன்.
போனா போதும்னு உனக்கு வண்டி வாங்கி கொடுத்தா பத்தியா, உன் பொண்டாட்டிக்கு வாங்கி வைப்பேன்றியா? என்ன உட்காந்து உக்காச்சு போவாத.
ஐய் ஆளை பாரு மூஞ்சி அதிகம். வாக்கா போலாம்.
ம்
குழந்தைங்க உட்காரலாம்க்கா, மூச்சு வாங்குது, தள்ளினே வர முடியலக்கா.
அவ்வளோ கஷ்டமா ஏன்டா தள்ளின்னு வர? ஓட்டிட்டு தான் வாயேன்டா.
வானா வானா தள்ளின்னு தான் போனோம், பூஜை போடுறது அப்பதான் வண்டியே ஓட்டணும்.
டேய் இடம் எங்கன்னு தெரியல, மழை வேற வர மாதிரி இருக்குது. இன்னொரு நாளைக்கு வந்து பாத்துப்போம் சரியா?
சரிக்கா.
டேய் வண்டிங்க தான் நித்துற, எங்க வண்டியை காணோம்?
அம்மா வண்டி காணுமா?
ஐயோ யாரு தெரியல, வர
ஐயோ
யாரா தள்ளி விட்டாங்களா பாரு, தண்ணி இருக்கீங்களா? ஐயோ காணுமே
யாரா எத்து போயிட்டாங்க அவன் தெரியலையா?
எங்க ஏய் எவன்டா அவன் நம்ம வண்டியை தள்ளி வரான்? யாரு பாரு முடியா.
திட்டு போயா, நில்லுடா. டேய் நில்லுடா.
டேய் நித்ரா நித்ரா, யார் வண்டி எத்தனை எகத்துக்கு கிளம்புற? ஏய் நித்ரா,
என்னது யார் வண்டியா?
முதல்ல ஸ்டாண்ட் போடுற வண்டிய.
ஏய் என்ன எங்க வீட்டு வண்டியை திட்டு போயா? யாரா நீ வண்டி தூக்கின்னு போறா?
இப்பதான் 5000 கொடுத்து வாங்கணும்.
யார் வண்டி எத்துக்குன்னு யாருது யாருன்றது?
என்னது யார் வீட்டு பைக்கா? இப்பதான் 5000 கொடுத்து வாங்கின்னு வரோம்.
5000 வாங்குவப்பா. எங்க பைக் இது? இங்க நிக்க வச்சு நாங்க உள்ள போய் இடம் பார்த்துன்னு இருந்தோம்.
ஏமா நீ இடம் பார்க்க வந்தியா இல்ல என்னத்த பார்க்க வந்தியா எங்களுக்கு தெரியாது. நாங்க 5,000 கொடுத்து நாங்க வாங்கிக்கிறோம் தொலையா.
ஏய் யார் வீட்டு பைக்கு யார் 5000 குத்து வாங்குறது? 1.5 லட்ச ரூபாய் பைக்குமா இது? 5000 ரூபாய் குத்து வாங்கணும்னு சொல்லுங்கிறா.
டேய் ஆளை பார்த்தா டம்மி பீஸ் பாக்குறது, ஏமாத்தலாம் பாக்குறியா? என் அக்கா லோக்கல் இறங்குச்சுன்னு வச்சுக்கோ மூக்க பேத்துரும்.
என்னது உங்க அக்கா லோக்கலா? உங்க அக்கா லோக்கல்னா நாங்க தர லோக்கல். மூக்குல குத்தணும்னு உங்க அக்காவுக்கு போல போல ரத்தம் வரும், தெரிஞ்சுக்கினியா?
அம்மா என்ன ரொம்ப ஓவரா பேசுற? யாருக்கு மூக்குல ரத்தம் வரும்? குத்துன்னு நினைச்சுக்கோ, இன்னும் அதை விட ஊத்தம் உனக்கு.
ஏய் குந்தாணி, யார் வீட்டு வண்டியை தெரியும்னு யாரை பார்த்து ரத்தம் ஊத்தன்ற? அச்சனை வச்சுக்க, செவுளு சீப்பு எப்படி திரும்பிக்க.
ஏய் எவனே அக்கா அவனை அப்படி இப்படி பேசுற, அவள் தான் அவனை சொல்றான். ஏய் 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 ஏய்
வாடா, 5000 ரூபாய் வேணாம், ஒண்ணும் வேணாம், நீ வாடா போலாம் முதல்ல.
ஏய், ஐயோ, ஓடு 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 ஓடு.
அப்படியே ஓட்டுருங்க, கையில மாட்டினீங்கன்னா அவ்வளவுதான்.
திருட்டு கொட்டுங்க. எப்படி நின்னு இந்த வண்டியை திருடுச்சுங்க பாரு. கைய காலெல்லாம் முடிச்சிருவேன். ஓடிடுங்க மரியாதையா. வாடா போலாம்.
நல்ல வேலை நம்ம கையில மாட்டினது இதுவா போச்சு.
ஐயோ, அந்த எருமை மாடு மொத்த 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 கொஞ்சம் விட்டுருந்தா.
அட பாவி, உன்னால 5000 ரூபாய் போச்சுடா தண்டமா.
ஐயோ, வாங்க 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 வாங்க.